அல்ஹம்துலில்லாஹ், ரமலான்ல நம்ம குர்ஆன் நிறைய ஓதுவோம். யாரெல்லாம் தமிழ் தர்ஜுமா முழுசா படிச்சிருக்காங்க கை தூக்குங்க. தமிழ் தர்ஜுமா 1 2, இத்தனை பேர்ல 2 பேர் தான் படிச்சிருக்கீங்க. உட்காருடா. தமிழ் தர்ஜுமாவில இருந்து நம்ம என்ன செய்வோம்னா, டெய்லி ஒரு பாகத்துல இருந்து 5 கேள்வி கேட்போம். டெய்லி ஒரு பாகம், ஒரு ஜுசுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஜுசு ஒரு பகுதி, அதுல இருந்து 5 கேள்வி கேட்போம். அந்த இதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு பாகம் ஃபுல்லா படிச்சாதான் அதுக்கு நீங்க ஆன்சர் எழுத முடியும். இந்த மாதிரி 30 நாளைக்கு 30 பாகத்துல இருந்து கேள்வி கேட்போம். ஏய் அமத்துல்லா, ஒரு நாளைக்கு 5 கேள்விகள் வீதம் 30 நாளைக்கு 150 கேள்விகள் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், கேள்வி கேட்போம். அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு கேள்விக்கு 2 மார்க்ன்ற அடிப்படையில நீங்க தினந்தோறும் குர்ஆன் முழுசா படிச்சீங்கன்னா இன்னும் 300 மார்க் நீங்க என்ன செஞ்சிடலாம், எழுதலாம். ஒரு நாளைக்கு 5 கேள்வி கேட்போம். ஒரு பாகம் ஒரு 20 பக்கம் இருக்குன்னா ஆரம்பத்துல இடையில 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 நோட்டு என்ன செய்வோம், டெய்லி 5 5 கேள்விகள் கேட்போம் இன்ஷா அல்லாஹ். அது நீங்க எல்லாரும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்தீங்கன்னா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் நீங்க உங்க சொந்தக்காரங்க, அது வேற யார் மதரசா பேரண்ட்ஸ் பிள்ளைங்க, நம்ம மக்தப் மாசான ஒரு குரூப் இருக்கும், அது குர்ஆன் மனநா கல்வின்னு ஒரு இது இருக்கும், அதுல இருப்பீங்க. இது அல்லாத வேற வேற வந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மார்க்கம் அறிவோம்னு விட்டு நான் பர்சனலா ஒன்லி அட்மின் குரூப் நடத்துறேன், அதுல சேர்ந்துக்கங்க. அதுல யாராவது இருந்தாங்கன்னா சேரணும்னா சேர்ந்துங்க. அவங்களுக்கு டெய்லி நம்ம என்ன செய்வோம், கொஸ்டின் அனுப்புவோம். கொஸ்டினுக்கு ஆன்சர் நீங்க என்ன செய்யும், மொபைல்லயே அனுப்பிச்சிடலாம். ஒரு பேப்பர்ல எழுதி அனுப்பிச்சாலும் சரி, அல்லது மொபைல்லயே நீங்க டைப் பண்ணி வசனம், குறிப்பா எதை பார்க்கணும்னா வசனம் அத்தியாயம் நம்பர், வசனம் நம்பர் தான் பார்ப்பேன். அந்த ஸ்டைல உங்களுக்கு படிக்கிறதுக்கு சொல்லி தரணும் அப்படின்னா யாருக்கு தமிழ் தர்ஜுமா இல்லைன்னா அது டக்குன்னு கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் உடனே தெரிவிச்சு தந்துறேன். யார்கிட்டலாம் தமிழ் தர்ஜுமா இல்லையோ, இல்ல மொபைல்லயே பாத்துக்குவீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஆப் இருக்கு, அதை டவுன்லோட் போட்டு எப்படி படிக்கணும்னு சொல்லி தந்துறேன் இன்ஷா அல்லாஹ். மூணாவது என்னன்னா அத்தியாயம். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா என்னன்னா குர்ஆன்ல மொத்தம் 114 அத்தியாயம் இருக்கு. வசனங்கள் 114 அத்தியாயம் இருக்கு. அதுல நம்ம வந்து எப்படி மென்ஷன் பண்ணிருப்போம்னா அந்த பாகத்தை மென்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா பாகங்கிறத விட அந்த அத்தியாயத்தை மென்ஷன் பண்றதுதான் அது வந்து எல்லாராலும் ஒரு தெரிந்த ஒரு அளவீடு. அதனாலதான் அந்த கணக்கு சொல்லுவோம். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல வந்து 7 வசனங்கள் முதல் அத்தியாயம் முழுசா, ரெண்டாவது அத்தியாயம் 2.5 ஜுசு, அதனால ரெண்டாவது அத்தியாயத்துல 150 வசனங்கள். அப்படின்னா நீங்க ஆன்சரை வந்து நான் 151 தேடுறா இருக்கவே இருக்காது, 150க்குள்ளதான் நீங்க தேடணும், சரிங்களா? வருஷகரமா நான் கேள்வியும் வருஷகரமா தான் கேட்டிருப்பேன், வருஷகரமா தான் கேட்பேன். ஏன்னா முன்பின்ன நேரம் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறதுனால குழம்பக்கூடாது அப்படிங்கிறக்காக வேண்டி வருஷகரமா கேட்பேன். நீங்க வருஷகரமா அப்படியே படிச்சுட்டு வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேள்வி படிங்க.
அல்லாஹ் வந்து நம்மளை பார்க்கிறானா அப்படின்னு கேள்வி கேட்கணும்னு வச்சுக்கோங்க. நீங்க படிச்சுட்டே வந்து அல்லாஹ் உங்களை பார்ப்பவனா இருக்கிறான் அப்படின்னு படிக்க வரும். ஓகே, இப்ப என்ன செய்யணும், அந்த வசனம் நம்பர், அந்த வசனம் முடியிறப்ப வசனம் நம்பர் போட்டிருப்பாங்க, அந்த நம்பர் எழுதிக்கணும். அத்தியாயம் அது எத்தனாவது அத்தியாயம், மேல பாத்தீங்கன்னா அந்த அந்த இதுக்கு நேரா மேல அத்தியாய நம்பர் போட்டிருப்பாங்க, சரிங்களா? அதுதான் அத்தியாய நம்பர். அதை நீங்க குறிச்சுக்கோங்க. புரியலைன்னா கேளுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கேளுங்க, இன்னும் புரியலைன்னா ஆலிமாட்டையும் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். எப்படி ஆன்சர் எப்படி என்ன அனுப்பணும்னா, உங்களுடைய எல்லாருடைய நம்பரும் உங்க பேர்ல நான் சேவ் பண்ண மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் நம்பர். ஏன்னா ஒரு 100 பேருக்கு மேல எழுதுவாங்க. இது நான் கிட்டத்தட்ட இது செஞ்சா நாலாவது வருஷமா, நாலாவது வருஷம். சோ நீங்க உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் நம்பர் தந்துருவோம். உதாரணத்துக்கு போன வருஷம் ரெண்டு வகையா கொடுத்தோம். லோக்கல்ல உள்ளவங்க, வெளியூர் உள்ளவங்க. வெளியூர் உள்ளவங்களுக்கு AH001, லோக்கல்ல உள்ளவங்களுக்கு BH001 இருந்து நம்பர் கொடுத்தோம். அப்பதான் தேடுறதுக்கும் அவங்களுக்கு நம்ம ஆன்சர் அனுப்புறதுக்கும், ரெண்டாவது எனக்கு மற்ற மெசேஜ் வரும்போது இது எனக்கு தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதுக்காக வேண்டியும் இந்த மாதிரி சிஸ்டம் பண்ணியிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் தெரிந்து கொள்ள நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், முதல் தமிழ் தர்ஜமா இருக்க வேண்டும். மொபைல்ல படிக்கிறத விட குர்ஆன் புத்தகத்தை எடுத்து படிக்கிறது தான் கண்ணுக்கும் நல்லது, மனசுலையும் பதியும், சரிங்களா? அது குர்ஆனை வச்சுங்க, தமிழ் தர்ஜமா வச்சுக்கோங்க. அடுத்து நீங்க என்ன செய்யணும், அத்தியாயம் என்ன, வசனம் என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து நம்ம கேள்வியை ஒரு வசனத்தை ஒரு கேள்வியை படிங்க, அப்படியே ஆன்சர் படிச்சுட்டு குர்ஆன் வசனம் படிச்சுட்டே வாங்க. ஆன்சர் தெரிஞ்சதும் அந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க. அடுத்து வரும்போது அடுத்த நம்பரை குறிச்சு வச்சுங்க. எல்லாம் முடிஞ்சாலும் நம்ம எந்த வசனம் வரைக்கும் படிக்க சொன்னோமோ அந்த வசனம் வரைக்கும் படிச்சு முடிங்க. உதாரணத்துக்கு 1 to 10 வரைக்கும் நாங்க படிங்கன்னு சொல்லிட்டு 8வது வசனத்திலேயே உங்களுக்கு ஆன்சர் வந்துருச்சு அப்படின்னா இன்னும் 9 10 இருக்குன்னு தான் செய்யும். முடிச்சு நம்ம எல்லாம் கண்டுபிடிச்சோன்னு ஒரு குர்ஆன் வச்சிடாம 9 10 படிச்சு முடிச்சீங்கன்னா முழுமையான முறையில் நீங்க என்ன செஞ்சிடலாம், குர்ஆனை தமிழ் படிச்சதாக ஆயிரும். அல்லாஹ் நம்மகிட்ட என்ன சொல்ல வர்றான், நம்ம படைச்ச ரப்பு நம்மகிட்ட என்னதான் பேச வர்றான், நம்ம கேட்கறது அடுத்து அல்ஹம்துலில்லாஹ் கேட்போம் இன்ஷா அல்லாஹ். என் ரப்பு என்ன பேச வர்றாங்கிறது முழுமையா நமக்கு தெரியுமா, தெரிய வேண்டாமா? சோ அதுக்காகத்தான் இது. அல்லாஹ் கிருபையில போன வருஷம் உள்ளவங்களுக்கு அந்த முன்மாதிரி முஸ்லீம் பெண்மணி புத்தகம் அல்ஹம்துலில்லாஹ் போன வருஷம் 50க்கு மேற்பட்டவங்க என்ன செஞ்சாங்க, அல்ஹம்துலில்லாஹ் படிச்சாங்க. அவங்களுக்கு முன்மாதிரி முஸ்லீம் பெண்மணி புத்தகமும் இ சர்டிபிகேட்டும் குர்ஆனை இவங்க என்ன செஞ்சாங்க, பொருள் உணர்ந்து படிச்சாங்க அப்படின்னு இ சர்டிபிகேட் கொடுத்தோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு இ சர்டிபிகேட்டா இல்லைன்னா அல்லது நேரடியாகவே சர்டிபிகேட் இன்ஷா அல்லாஹ் நீங்க இங்க இருக்கிறனால தருவோம். நிறைய பேத்துக்கு இதை சொல்லுங்க, குர்ஆன் டெய்லி. மத்தவங்க எல்லாம் எப்படி கேள்வி வைப்பாங்கன்னா, பொதுவா கேள்வி வைப்பாங்க, இஸ்லாத்தின் கடமைகள் என்ன, இதை நீங்க எந்த புத்தகத்தை எழுதி பார்ப்பீங்க, உங்களுக்கு தெரியும், ஐந்துன்னு எழுதுவீங்க. இல்லைன்னா யார்ட்டாவது கேட்டு எழுதுவீங்க. என்னோட நீங்க யார்ட்டையும் கேட்கவே கூடாது, கேட்கறதுக்கு வேலையே கிடையாது. தமிழ் படிக்க தெரிஞ்சா நீங்களே எழுதிடலாம், தமிழ் படிக்க தெரிஞ்சா நீங்களே என்ன செஞ்சிடலாம், ஆன்சர் பண்ணிடலாம். குர்ஆனை எல்லாரும் படிச்சதாக ஆகும் இன்ஷா அல்லாஹ். படிப்பீங்களா உங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ்? ஆன்சருக்குன்னு விட்டு தனியா ஒரு நம்பர் நான் தந்துடுறேன், அந்த நம்பர்ல வாட்ஸ்அப் பண்ணிருங்க இன்ஷா அல்லாஹ், சரிங்களா இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ரமலான்ல பள்ளியிலையும் போய் தொழுங்க, வீட்லயும் தொழுங்க. வீட்டில் தொழுவது சிறப்பு இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ் வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த.